வணக்கம்
கண்டறியப்பட்டது படம் the logo on the wall. விளக்கத்தின் துல்லியத்தன்மை நடுத்தரம்.
வணக்கம் பொது பொது அறிவு கழகம் யூடியூப் சேனல் நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட நம்மளோட தகவல் பரிமாற்ற கழகம் யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போது நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கிறது வந்து நியூஸ் சேனல். இப்போது இதில் வந்து நாலு வகையான கேட்டகரி வந்து வெளியிடப்படும். உங்களது திறமைகள் எதுவாக இருந்தாலும் இங்கே வந்து வெளிப்படுத்தலாம். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு பாட தெரிஞ்சாலும் ஓகே, இல்லை வேறு ஏதாவது பே உங்களுக்கு வேறு ஏதாவது தலைவர்களை பற்றி பேச தெரியும், வாழ்க்கை வரலாறு தெரியும்னா நீங்கள் பேசலாம். அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறமா வந்து அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது ட்ராயிங் பண்ண தெரியும், இல்லை வேறு ஏதாவது ஓவியம் வரைய தெரியும், அப்படி வேணால் வேறு ஏதாவது முக்கியமான திறமைகள்லாம் இங்கே இருந்தால் பொது அறிவு கழகமில் வந்து வெளியிடப்படும். அது மட்டும் இல்லை, ஏதாவது உங்களுக்கு கதை சொல்ல தெரியும், பெஸ்ட் ஆடியோ பெஸ்ட்டு கதை சொல்லக்கூடிய நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு தளமாக இருக்கும். அப்புறம் முக்கியமானது டெக்னாலஜி, அதுவும் குறிப்பாக தொழில்நுட்பம் இப்போது எந்த அளவுக்கு வேகமாக வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதுவும் இப்போது ஒருத்தவங்க ஒருத்தவங்களோட குரல் இல்லாமையே அவங்க குரலை எடுத்து க்ளோன் பண்ணி அதை வந்து நம்ம
டெக்னோ சென்டர் ஆறு மெசேஜ்கள் ஸ்ரீ மைக்ரோஃபோன் குரல் மெசேஜ் நள்ளிரவு பன்.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒருத்தவங்களோட குரல் இல்லாமையே அவங்க அவங்களோட குரலை எடுத்து க்ளோன் பண்ணி அவங்களோட வாய்ஸ் நோட் ஒரு முப்பது செகண்ட் நம்மக்கிட்ட இருந்தால் போதும்.
அணுகல் தன்மை. பட்டன்.
அந்த வாய்ஸ் நோட்டை நம்ம எடுத்து
சாளரம் வழி பட்டி. பின். முக. வீடியோ.
ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அவங்களோட வாய்ஸ் முப்பது செகண்ட் நம்மக்கிட்ட இருந்தாவே போதும். அந்த வாய்ஸ் நோட்டை எடுத்து நம்ம வந்து இப்போது இப்போ ஏஐ AI மூலமாக நம்ம பல வேலைகளை வந்து பண்ணலாம்.
கண்டறியப்பட்டது ஐகான் நிறுத்தும். படம் the logo on a black background.
அதனால் எவ்வாறு கவனமாக இருங்க. முப்பது செகண்ட் வாய்ஸ் நோட்டு நீங்கள் யாருக்காவது அனுப்புனீங்கன்னா அதை பார்த்த உடனே இப்போ ஒரு நாள் டெலீட் பண்ணணும், அஞ்சு நிமிஷத்தில் டெலீட் பண்ணணும் அப்படின்னு டைமர் செட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்து உங்கள் வாய்ஸ் வந்து ஏஐ மூலமாக க்ளோன் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் க்ளோன் பண்ணி அதை வந்து நிறைய ஏமாற்றுறாங்க, ஏமாற்றி பணம் சம்பா
Your battery is running low. To continue using the device, please recharge the battery. The device will be turned off after ten minutes.
Okay friends, நாளை வந்து
Saksham E O E eleven shutting down.
நாளை வந்து நம்ம இந்த டெக்ஸம் இஓஇ லெவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டேஸ்டிக் இது ரெக்கார்டர் பற்றி பார்க்கலாம். தகவல் பரிமாற்ற கழகத்துக்கு வந்து நீங்கள் நிறையா சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, நிறைய இரநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து பார்த்துருக்கீங்க. அதே மாதிரி இந்த புது சேனலுக்கும் வந்து உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை வந்து கொடுங்க. ஓகே, உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து இது கண்டிப்பாக வேணும். அதில் வந்து எப்படி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து இதை வந்து பார்த்தீங்களோ அதே மாதிரி இந்த சேனலுக்கு வந்து நிறைய வளரணும் அப்படின்னு நம்புகிறோம். ஓகே, தொடர்ந்து பார்க்கலாம். நாளை வந்து புது புது வீடியோக்கள் வந்து வெளியிட காத்து கொண்டு இருக்கிறது. இந்த சேனலில் இப்போது ஃபஸ்ட்டு வீடியோ நான் வந்து போட்டேன். அது வந்து தானியங்கள் கவிதை அப்படிங்கிற ஒரு பாடல், அந்த கவிதைக்கான ஒரு பாடல். அது வந்து ஒரு பார்வையற்ற அண்ணன் வந்து எனக்கு கவிதையாக அனுப்புனார். அவர் வந்து அதை வந்து பாட்டாக மாற்றி நான் வந்து நான் போட்டுருக்கேன். உங்களால் முடிஞ்ச ஆதரவு இந்த கவிதைக்கு தாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. நம்ம வந்து நாளைக்கு சந்திக்கலாம். தகவல் பரிமாற்ற கழகம் யூடியூப் சேனல் லிங்க்கையும் கமெண்ட் செக்ஷனில் நான் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். அதே மாதிரி தகவல் பரிமாற்ற கழகம் யூடியூப் சேனல்லையும் இந்த பொது அறிவு கழகம் அந்த யூடியூப் சேனல் லிங்க்கையும் நான் பின் பண்ணுவேன். ரெண்டு சேனல்லையுமே பண்ணிக்கங்க. ரெண்டு சேனல்லையுமே இனிமேல் மாறி மாறி வீடியோ வரும். ஒன்றில் வீடியோ வரலன்னா இன்னொன்றில் வீடியோ கண்டிப்பாக வரும். என்னடா வீடியோவே போடாமையே இருக்க அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நாலு நாளாக வீடியோ போடலை. லாஸ்ட்டாக வந்து சனிக்கிழமையோ இல்லை ஞாயிற்றுக்கிழமையோ வீடியோ போட்ட மாதிரி ஒரு ஞாபகம். எப்போ வீடியோ போட்டேன்னு எனக்கே ஞாபகம் இல்லை. லாஸ்ட்டாக வந்து தானியங்கள் கவிதை வந்து அப்லோட் பண்ணிவிட்டோம். அதுக்கு வந்து நிறைய வரவேற்பு வந்து கிடச்சிருக்கு. இரநூத்தி எண்பது பேருக்கிட்ட பார்த்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து இதே மாதிரி உங்களோட ஆதரவு ஆதரவை கொடுங்க. நன்றி, வணக்கம்.